நிலையை விட்டாச்சு. இப்போ என்ன ரேட்டில் செய்கிறேன், எந்தெந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய டீம் ஆள் சொல்லுவாங்க.
MKTM BUILDERS Nellai. Client detail M Ponnusamy, கோட்டை இடைக்குடி தெரு, கல்லிடைக்குறிச்சி, திருநெல்வேலி, தமிழ்நாடு. கட்டுமான ஒப்பந்தம் மற்றும் வேலை செய்யும் விவரம். கிரவுண்ட் ஃப்ளோர் 350 சதுரடி 1300 ரூபா. முதல் தளம் 1050 சதுரடி 1300. மொத்த கட்டுமானத்துக்கான தொகை. கட்டிட வகை பில்லர் கட்டுமானம். வரைபடம் மற்றும் ஒப்பந்தத்தில் இல்லாமல் கூடுதலாக செய்யப்படும் வேலைகள் இந்த ஒப்பந்தங்கள் தொகையில் வராது. கூடுதலாக செய்யப்படும் வேலைக்கான செலவு தொகையை வேலை செய்யும் முன் செலுத்த வேண்டும். கட்டுமான பொருட்கள்: நிலை ஜன்னல், வேங்கை, சங்க சிமெண்ட், சேம்பர் செங்கல், எம்சாண்ட், வைசாக் TMT, Finolex wire, GM basic switches, PVC tap fitting, tile flooring, 1000 litre PVC tank, white wash. 9 inch செங்கல் கட்டு கலவை விகிதம் 1க்கு 7. பூச்சு வேலை கலவை விகிதம் 1க்கு 5. சீலிங் 1க்கு 3. Concrete M20 grade 1153. Contractor செய்து தரும் வேலைகள் மற்றும் கட்டிட உரிமையாளர் செய்து கொள்ளும் மற்றும் செய்து தர வேண்டிய வேலைகள் அனைத்தும் உள் பக்கங்கள் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவை சம்மதிக்கப்படுகிறது. பில்லர் கட்டுமானம் வெளிப்புற சுவர் 9 இன்ச் செங்கல் கொண்டு கட்டி முழு லிண்டல் காங்கிரீட் போட்டு தரப்படும். ரூஃப் காங்கிரீட் M20 great பயன்படுத்தப்படும். அளவுகள்: பேஸ்மெண்ட் மட்டம் 3 அடி, லிண்டல் மட்டம் 7 அடி, ரூஃப் மட்டம் 10 அடி, கைப்பிடி சுவர் 3. உள்புற அமைப்புகள்: படுக்கை அறை, ஒரு லாஃப்ட், ஒரு கபோர்டு, கிச்சன் ஒரு கபோர்டு மற்றும் அடுக்கு மேடை. Plumbing: bathroom heater point, shower, normal water tap ஒன்று, ஹாட் வாட்டர் டேப் 1, வாஷ் பேசின் 1 மற்றும் EVC அல்லது IWC number 1 PVC fitting, 1000 litre plastic water tank 1, தண்ணீர் லைன் பிரீத்தி பைப்ஸ் மட்டும் பயன்படும். எலக்ட்ரிக்கல் சிங்கிள் ஸ்பேஸ் லைன், 2 light point, ஒரு ரூம் ஒன்றுக்கு 5 ஆம்ஸ் பாயிண்ட், ஏசி பாயிண்ட் ஒரு ரூம் தரப்படும்.
சொல்லுங்க மேடம். சரி.
இது போக வீடு முழுவதும் தேவையான இடங்களில் இன்வெர்டர் ஒயரிங் செய்யப்படும். எல்லா அறைகளிலும் ஒரு டியூப்லைட் பொருத்தப்படும். 2 பணப்பரிமாற்றம் அட்வான்ஸ் பேஸ்மெண்ட் 3 லட்சம், பேஸ்மெண்ட் ரூஃப் மட்டம் 3 லட்சம், முதல் தளம் லிண்டல் 2.5 லட்சம், முதல் தளம் ரூஃப் 3 லட்சம், பூச்சி வேலை 2.5 லட்சம், பிளம்பிங் எலக்ட்ரிக்கல் ஒர்க் 1.5 லட்சம், டைல்ஸ் 1 லட்சம், ஒயிட் வாஷ் 30,000. இதன்படி பணம் செலுத்தும் போது வேலை ஆரம்பித்த 6 மாதத்தில் வேலை முடிக்கப்பட்டு கட்டிடம் ஒப்படைக்கப்படும். உரிமையாளர் பொறுப்பு இபி சர்வீஸ் மற்றும் இபி வயர் கனெக்ஷன் மற்றும் பொருட்கள், போஸ்டிலிருந்து மீட்டர் பாக்ஸிற்கு கொண்டு வருதல், வேலைக்கான தண்ணீர் வழங்குதல், பேஸ்மட்டம் மண் நிரப்ப லாரி தண்ணீர், பிளான் அப்ரூவல், கூடுதல் தண்ணீர் தொட்டி அமைத்தல், லைட் ஃபேன் போன்ற எலக்ட்ரிக்கல் உபயோகப் பொருட்கள், எலிவேஷன் டைல்ஸ் வேலைகள், கழிவுநீர் செப்டி டேங்க் அமைத்தல், கழிவுநீர் குழாயை ஓடையில் கொண்டு சேர்த்தல், சதுரடி சேராத இடங்களில் பதிக்கப்படும் டைல்ஸ் வேலைகள்.
அடுத்து ஃப்ரீ ஒர்க்கு.
இதா
மேலே எழுதிருக்கு ஃப்ரீ ஒர்க்கு.
ஃப்ரீ ஒர்க் 4000 ton sump, 2 பால் சீலிங்.